அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் 27. மறுபடியும் தயங்கிய செல்வி, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்கன்னு எங்கள் அப்பா சொன்னார். அதனால் எங்கள் வீட்டில் உங்கள் தம்பி துணியெல்லாம் எடுக்க போகும்போது உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கும் 2 செட் துணி எடுத்துகிட்டு வந்தேன். அந்த பை காரில் இருக்குது, எடுத்துக்குங்க என்று கூறிவிட்டு தேவன் போன வழியில் போனாள் செல்வி. போகும் செல்வியை பார்த்தான் வீரன். என்னை தவிர எல்லோரும் நல்லவங்க தான். நான் தான் சீரழிஞ்சு போயிட்டேன். என்னைத்தான் யாருக்குமே பிடிக்காம போச்சு. கழிவிரகத்தில் வீரனின் கண்கள் கசிந்தது. ஜோயலின் கோபமும் சேர்ந்து அவனை வாட்டியது. அமைதியாக யுவனின் காரை நோக்கி போனான். டிரைவரிடம் சொல்லி காரில் இருந்த பேக்கை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் இருந்த குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு வந்து ஐசியூவின் வெளியே மொத்த குடும்பமும் காத்திருக்க வீரன் பெஞ்சில் அமர்ந்திருந்த யுவன் அருகே அமர்ந்தான். அவன் அப்பா அவனை தீயாய் முறைத்ததை கவனிக்காதது போல் யுவன் பார்த்தான். என்ன வீரா, ஏதாவது சாப்பிட்டியா என்று யுவன் கேட்க, இன்னும் இல்லை மாமா என்றான் வீரன். பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு போயிட்டார். யுவதி ரூமுக்கு மாற்ற இன்னும் 1 மணி நேரம் ஆகுமாம். வா, அதுக்குள்ளே நாம் போய் சாப்பிட்டு வரலாம் என்ற யுவன் எழுந்து வீரனின் கையிலிருந்த பேக்கை வாங்கி செல்வியிடம் கொடுத்து, இதை ரூமில் கொண்டு போய் வச்சிரு செல்வி என்று கூறிவிட்டு வீரன் தோளில் கை போட்டபடி வெளியே போனான். யுவனின் இந்த அன்பான அனுசரணையும் வீரனுக்கு வலித்தது. மாமா, மற்றவங்களாம் சாப்பிட்டாங்களா என்று கேட்க, செல்வி ஊர்லேருந்து ஏதோ செய்து எடுத்துகிட்டு வந்திருக்கா போலிருக்கு. எல்லாரும் அதை சாப்பிட்டாங்க. நான் மட்டும்தான் சாப்பிடல. நீ வருவேன்னு வெயிட் பண்ணேன் என்று யுவன் சொன்னதும் வீரனுக்கு இன்னும் உருகியது. யுவதி என்ன சாப்பிடணும் ஏதாவது சொன்னாங்களா மாமா? அது ரூமுக்கு மாற்றினதும் சொல்லுவாங்க போலிருக்கு. அப்படி இல்லைனாலும் டாக்டர் ஜோயல் அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க என்று யுவன் சொல்லி முடிக்கும்போது கேண்டீன் வந்துவிட்டது. இருவரும் கை கழுவிட்டு மேசையில் அமர்ந்தனர். யுவன் 2 தோசை ஆர்டர் செய்துவிட்டு காத்திருக்க வீரன் தலை குனிந்து பெரும் தயக்கத்துடன், மாமா, நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ எனக்கு அதுதான் பெரிய குழப்பமாக இருக்குது என்று சொல்ல புருவம் சுருக்கி அவனை பார்த்த யுவன், என்ன வீரா, எதுவானாலும் கேளு என்றான். அது வேறு ஒன்றுமில்லை மாமா, நான் மதுரைக்கு போயிருந்தப்ப என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு விஷயம் சொன்னான். அது வந்து வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புகிற ஒரு நிறுவனத்தில் நீங்கள் யுவதியோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்து அடுத்த வருஷம் அவளை படிப்புக்காக வெளிநாடு அனுப்ப வைக்க ஏற்பாடு பண்ணுறதா சொன்னான். அதிலிருந்து தான் எனக்கு கோபம் மாமா. என் தங்கச்சியை பிடிக்காம கல்யாணம் பண்ணி அவள் உங்கள் வாரிசை பெற்று கொடுத்ததும் அவளை கழட்டி விட பார்க்குறீங்கன்னு கோபம். ஆனால் இப்போ பார்த்தா யுவதி மேலே இவ்வளவு அன்பு வச்சுருக்கீங்க. நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க மாமா என்று வீரன் தன் மன உறுத்தலை கேட்டுவிட இதுதான் உன் பிரச்சனையா என்பது போல் அவனை ஏறிட்ட யுவன், அது எனக்கும் யுவதிக்கும் கல்யாணம் ஆனதும் அவ நடந்துகிட்ட முறையை வச்சு அவளுக்கு என்னை பிடிக்கவில்லையோன்னு நினைச்சேன். என்னால் தான் அவ படிப்பு வீணா போச்சுன்னு என்னை வெறுக்கிறாளோ என்ற வருத்தத்தில் மதுரைக்கு போய் அந்த ஏற்பாட்டை செய்தேன். ஆனால் அப்புறமா தான் அவள் என்னை எவ்வளவு நேசிக்கிறான்னு புரிஞ்சது. இனிமே எந்த காரணத்தை கொண்டும் அவளை பிரிய மாட்டேன். தொலைஞ்சு போன என் இளமையை வாழ்க்கையை திருப்பி கொடுத்தவ வீரா உன் தங்கச்சி. அவ இல்லைன்னா அடுத்த நிமிஷம் நானும் இல்லை என்று உணர்ச்சி வசப்பட்ட யுவன் டம்ளரில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்தான். வீரன் மாமனின் கையை ஆறுதலாக பற்றி கொண்டான். அவன் நினைத்தது எல்லாமே பொய்யாய் போனதில் சந்தோஷம் ஏற்பட்டாலும் இதை விசாரிக்காமல் தண்டனை தர முடிவு செய்த தனது அறிவீனத்தை எண்ணி வருத்தப்பட்டான். தங்கச்சியை வெட்டினவன் என்ற இந்த களங்கம் காலத்துக்கு மாறாதே என்று வருந்தியபடி யுவனின் கையை பற்றி கொண்டு தலைகுனிந்து அமர்ந்திருந்தான் வீரன். அவன் மன வேதனையை புரிந்து, சரி இதையெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத, எல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும், முதல்ல சாப்பிடு வீரா என்று அவன் பக்கமாக தோசை இருந்த பிளேட்டை நகர்த்தி வைத்தான் யுவன். ஆனால் அப்பா பேசலையே மாமா என்று வேதனைப்பட்டவனின் கையை தட்டி, இருடா வீரா, ஒரே நாளில் எல்லாம் சரியாகுமா? போக போகத்தானே அவர் மனசு மாறும், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான் யுவன். வீரன் தன் மாமனின் வார்த்தை மேல் இருந்த நம்பிக்கையில் சாப்பிட ஆரம்பித்தான். இருவரும் கேன்டீனில் இருந்து வரும்போது வீரன் முகத்தில் வழியும் அசட்டை மறைத்து வேறு பக்கம் திருப்பி, மாமா டாக்டர் ஜோயலோட நம்பர் வேணும் மாமா, கொடுங்களேன் என்று கேட்க யுவன் வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, ஏண்டா நைட்டெல்லாம் அவ்வளவு நேரம் இரண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, அப்போ வாங்க வேண்டியது தானே என்றான். ஐயோ மாமா எல்லாத்தையும் கவனிச்சாரா என சங்கடமாக எண்ணிய வீரன் தலையை சொரிந்தபடி, அது நம்ம வீட்டை பற்றியெல்லாம் கேட்டாங்க, நானும் சொன்னேன், அதில் நம்பர் வாங்க மறந்து போயிட்டேன் என்றதும் யுவன் தனது பாக்கெட்டில் இருந்த கார்டை எடுத்து வீரனிடம் ஜோயல் நம்பரை சொல்ல வீரன் தன் மொபைலில் பதிவு செய்து கொண்டான். இருவரும் ஐசியூ அருகே வந்தபோது யுவதியை அறைக்கு மாற்றுவதற்கு தயாராக இருந்தார்கள். ஸ்ட்ரெச்சரில் வைத்து தள்ளி கொண்டு போய் அறையிலிருந்த படுக்கையில் யுவதி படுக்க வைக்கப்பட்டாள். உடன் வந்த டாக்டர் அவளுக்கு கொடுக்க வேண்டிய உணவை பற்றி சொல்லிவிட்டு யுவதியின் காயத்தை பார்த்துவிட்டு கிளம்பினார். நர்ஸ் யுவனிடம், இன்னும் 7 நாள் கழித்து தையல் பிரித்ததும் போகலாம் சார், மாத்திரைகள் எல்லாம் வேளை வேளைக்கு நாங்களே வந்து கொடுத்துடுவோம், வேற ஏதாவது தேவைன்னா சாப்பிடுங்க, அவங்க வேற ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, அவங்க கூட 2 பேர் மட்டும் இருங்க, மிச்ச பேர் எல்லாம் வீட்டுக்கு போயிடுங்க என்று சொல்லிவிட்டு போனார்கள். குடும்பம் மொத்தமும் யுவதியை சூழ்ந்து கொண்டது. எல்லாரின் விசாரிப்புக்கும் தலையசைத்து பதில் சொன்னாலும் யுவதியின் விழிகள் யுவனை விட்டு அகலவே இல்லை. அவளின் பார்வையை புரிந்து யுவன் அவள் அருகில் சேரை இழுத்து போட்டு அமர்ந்து கைகளை ஆதரவாக பற்றி கொண்டான். இவர்கள் இருவரின் அன்பையும் பார்த்து எல்லாருடைய கண்களும் கலங்கியது. அன்று முழுவதும் யுவதிக்கு தேவையான உதவிகளுக்கு அவள் யாரையுமே அருகில் விடவில்லை. யுவனும் அவளுக்கு ஊசி போட வரும் நர்ஸை தவிர யாருமே யுவதியை தொடவிடவில்லை. பல் தேய்த்து விட்டு ஈர துணியால் முகம் துடைத்து உணவை ஊட்டி விடுவதிலிருந்து மெல்ல நடத்தி பாத்ரூம் அழைத்து செல்வது வரை எல்லாமே யுவனே செய்தான்.
யாருக்குமே அங்கே வேலை இல்லாமல் போய்விட அன்று மாலை அடுத்தடுத்து எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பினார்கள். செல்வியும் தேவனும் இன்னும் 2 நாள் இருந்துவிட்டு வருமாறு தர்மன் கூறியதும் துள்ளிய மனதை அடக்கியபடி தேவன் அமைதியாக தலையசைத்தான். கணவனுக்கு தெரியாமல் வீரனின் நெற்றி காயத்தை வருடி கண்ணீர் விட்டாள் மீனா. சின்ன காயந்தாம்மா, சரியாயிடும். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் மாமா கூட இருக்கேன் என்றான் வீரன். எல்லாரையும் வழி அனுப்ப தேவன் கார் வரை போய்விட செல்வி வெந்நீர் எடுத்து வர பிளாஸ்கை எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். அறையிலிருந்த மற்றொரு கட்டிலில் வீரன் அமர்ந்திருந்தான். யுவன் கால் பக்கமாக அமர்ந்து அவள் பாதத்தை இதமாக பிடித்து விட்டு கொண்டிருந்தான். சாய்ந்து படுத்திருந்த யுவதி யுவனை பார்த்து காதலால் கைகள் விரித்து கண்களால் தன் அருகே அழைத்தாள். யுவன் அவள் கால்களை விட்டுவிட்டு எழுந்து அவள் அருகில் போய் என்னடா என்று கேட்க, மாமா நான் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போய் நைட்டு சாப்பிட எல்லாருக்கும் வாங்கிட்டு வரேன் என்று மெல்ல நாகரிகமாக நழுவினான் வீரன். அவன் கதவை சாத்திவிட்டு போன அடுத்த நிமிடம் யுவதி என்று அவளை மென்மையாக அணைத்து கொண்டான் யுவன். ஆனால் யுவதி அவனை வன்மையாக இறுக்கினாள். அவன் நெஞ்சில் தன் முகத்தை வைத்து தேய்த்து அவன் வாசனையை நுகர்ந்து நெஞ்சில் முத்தமிட்டாள். யுவனுக்கு அவளின் தாபம் புரிந்தது. ஒரு நாளில் அவளது சொர்க்கம் பறிக்கப்பட்டது அல்லவா? அவனுக்கும் தான் இந்த நிலை கொடுமையாக இருந்தது. ஆனால் காயத்தால் துவண்ட யுவதியை மேலும் பலகீனப்படுத்தாமல் அவளை தன் நெஞ்சிலிருந்து விலக்கி, யுவதி காயம் இன்னும் ரணமாக இருக்குடா கண்ணம்மா, இன்னும் கொஞ்ச நாள் யுவதி, எல்லாம் சரியாகிடும் என்று அவள் இதழ்களை வருடினான். மறுபடியும் அவன் நெஞ்சில் தலை சாய்த்த யுவதி, கொஞ்ச நாள்னா இன்னும் எவ்வளவு நாள் மாமா, எனக்கு அதெல்லாம் இல்லைனா கூட பரவாயில்ல, உன் நெஞ்சிலேயே தூங்கணும் மாமா ப்ளீஸ் என்று கெஞ்சியவளை கண்டு யுவன் உருகி போனான். அவள் முகத்தை நிமித்தி உதடுகளை பற்றி கொண்டான். யுவதி அவன் இடுப்பை தனது கையால் சுற்றி கொண்டு தன்னோடு இறுக்கினாள். யுவன் வாயால் முத்த போராட்டம் நடத்தினான். யுவதி சுகமாக அனுபவித்தாள். சற்று நேரம் கழித்து யுவதியின் நிலைமை ஞாபகத்துக்கு வர பட்டென்று அவள் இதழ்களை விடுவித்த யுவன் அவளை சங்கடமாக பார்த்து, நிலைமையை மறந்துட்டேன், வலிக்குதா யுவதி என்று கேட்க அவனை பார்த்து கண் சிமிட்டிய யுவதி, ஏதோ நிலைமை மறந்து என்னமோ பெருசா பண்ணிட்ட மாதிரி சொல்றியே மாமா, வெறும் முத்தந்தானே கொடுத்த, ஆனாலும் நீ ரொம்ப மோசம் மாமா, விட்டா வாய்க்குள்ளேயே குடுத்தனம் பண்ணுவ போலயே என்று உதட்டை நாவால் தடவி கள்ளச்சிரிப்பு சிரித்தாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.